சீமான் உடன் இருக்கக்கூடியவர்கள் தற்கூரிகள் சொன்னாங்க. உண்மையாகவே இல்லை, அவர்கள் தற்கூரி அல்ல, மனநோயாளிகள். என்ன சொன்னாலும் கை தட்டுறான், என்ன சொன்னாலும் கை தட்டுறான். ஆமா ஓட திருப்பி போட்டு அதுல போயிடலாம், அதுக்கும் கை தட்டுறான். பிராமண கடப்பாறை கொண்டு இடிப்பேன்னு சொன்னா அதுக்கும் கை தட்டுறான். இந்த பாப்பா வேடிக்கை மட்டும்தான் பாப்பா, எதுக்கு ஆக மாட்டான் பாப்பான்னு சீமான் சொன்னா அதுக்கும் கை தட்டுறான். சாட்டை திருமுருகனே சீமானை படுகொலை செய்வான், எழுதி வச்சுக்கோங்க. இது நடக்கும், இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அவர்களுடைய RSS பணம் நான் அதிகமாக வாங்குறேன், நீ அதிகமாக வாங்குறேன்னு அவங்களுக்குள்ள போட்டி வரும். அப்படி வரும்போது சத்தமெல்லாம் வேலையை முடிச்சுடுவான் சாட்டை திருமுருகன். ஏன்னா அதுல கொஞ்சம் விவரமானதா இருக்கான், நிச்சயமா அவனை முடிச்சு விட்டுருவான். அதுக்கப்புறம் அவருடைய மனைவியும் சரி அவருடைய பிள்ளையும் சரி தூய தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி இந்த மனநோயாளிகளை வீடு தேடி போய் அடிப்பான். இவர்கள் தூய தமிழர்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சியை கைப்பற்ற பார்க்கிறார்கள், எனவே நான் இவர்களை படுகொலை செய்வோம் சொல்லி அந்த மனநோயாளிகளாம் சீமான் வீட்டு முன்னாடி போய் நிற்பான். இது நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மனநோயாளி கூட்டத்தை தான் சீமான் உருவாக்கி வச்சிருக்காரு. திருப்பரங்குன்றத்துல இன்றைக்கும் ராம ரவிக்குமாருடைய செயல்பாட்டுக்கு எதிராகவோ சங்கிகளுக்கு எதிராகவோ எந்த விதமான போராட்டத்தையும் செய்யல. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய அந்த ஹேர்பின் பெண்ட் அந்த வளைவுல வந்து பாத்தீங்கன்னா தகடூர்ல வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய பெயர் இன்னைக்கு அழிக்கிறான். நாம் தமிழர் கட்சிக்காரன் போய் மனநோயாளிகள்லாம் சேர்ந்து போய் அதை அழிக்கிறான், அழிச்சு மறிச்சு விட்டுறான். இன்னைக்கு நம்ம தோழர்கள் அதை வெற்றிகரமாக மாற்றினால் கூட தமிழ்நாடு அரசு அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இஸ்லாமிய அடையாளத்தோடு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்களை பேச வைக்கிறான். என்ன நோக்கம்? பெரியாரை முதலில் அயோத்திதாச பண்டிதருக்கு எதிராக நிறுத்தினான், பெரியாரை பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு எதிராக நிறுத்தினான், பெரியாரை இன்றைக்கு பாரதிக்கு எதிராக நிறுத்துகிறான். சரி, பாரதி யாரு? காசியில் உரையாடினால் அது காஞ்சியிலே கேட்க வேண்டும், காஞ்சியிலே கேட்பதற்கான கருவிகள் செய்ய வேண்டும்னு பாரதியார் பாடியிருக்கிறான். ஏன் காசிக்கு காஞ்சிக்கு நீ சொல்ற? உன் நோக்கம் என்ன? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருக்கோம், பேசியிருக்கிறோம். அதுதான் பொதுவாக எல்லாரும் பேசக்கூடியது. நீ காசியவும் காஞ்சியும் ஏன் சொல்ற? காஞ்சி என்பது சங்கரமடம், காசி என்பது இன்னைக்கு என்ன செய்யறாரு மோடி? இன்னைக்கு என்ன செய்யறாரு? பாலியல் குற்றவாளி சீமான் குறித்து எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் அனைவருக்கும் எனக்கு பின்பு சீமானோடு பயணித்து ஏற்கனவே பல கன்ஃபெக்ஷன், அதாவது ஒப்புதல் விஷயங்களை, நிறைய விஷயங்களை இங்கே தெரிவித்திருந்தாலும் கூட இன்றைக்கு நேரடியாக தெரிவிக்க வந்திருக்கக்கூடிய தோழர் இளமாறன் அவர்களுக்கும், என்னோடு இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் தோழருக்கும், இங்கே திரளாக திரண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்வதற்காக தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், இங்கே பேசுவதற்கு முன்பாக நம்முடைய தோழர் மனோஜ் அவர்கள் சொன்னார்கள், பாலியல் குற்றவாளி சீமான் அப்படின்ற வார்த்தையை போட்டதுல நம்ம ஆட்களே வருத்தப்படுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டாரு. அதாவது சீமானோடு பழகியவர்கள், இங்கே பேசிய பலரும் சீமானோடு பழகியவர்கள் தான். அதை விட சீமானோடு மிக நெருக்கமாக இருந்தவர் அவருடைய நண்பர். சினிமா வாய்ப்பு தேடிய போது சீமான் சென்னையில இருக்கும்போது அவர் எங்கே தூங்குவார் என்று சொன்னால் சுடுகாட்டிலே தான் தூங்குவாராம்.
அதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த நடிகை இங்கே தான் புதைச்சாங்கன்னு சொன்னா அந்த நடிகையோட கல்லறை மேல படுத்துக்கிட்டு அந்த நடிகையோடய படுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு வெளிப்படையா பேசுவாராம். அப்ப இவ்வளவு கேவலமா பேசக்கூடிய ஒரு நபரை பாலியல் குற்றவாளி என்று சொல்லாமல் எப்படி சொல்ல முடியும்? இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமீபத்தில் கூட ஊடகங்களுக்கு முன்பாகவே நான் என்ன குச்சியில் இருந்த பொண்ணைய தூக்கிட்டு போயா ரேப் பண்ண, என்ன குச்சியில் இருந்த பொண்ணை தூக்கிட்டு போனது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்டாட்டியே சொல்றா, கொள்ளையில எனக்கு வேற பொம்பளையே கிடைக்கலையா, இவ தான் கிடைச்சாலா, வேற பொம்பளைகிட்ட போயிருக்கலாம்னு என் பொண்டாட்டியே சொல்றான்னு ஊடகங்கள்ல பேட்டி தராரு. அப்ப எனக்கு முன்பாக பேசிய பெரியாரிஸ்ட் தோழர்கள் ஏன் இவ்வளவு மோசமாக பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்குன்னா, அவன் அவ்வளவு மோசமான நபர். சீமான் எனும் பொறுக்கி, பாலியல் பொறுக்கி, அவ்வளவு கேவலமான நபர். ஈழத்திலையும் போய் அங்க இருக்கக்கூடிய ஈழத்திலையும் ஒரு தவறை செய்து வந்திருக்கிறது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இன்றைக்கு தமிழ் தேசிய தந்தை பெரியார் அவர்களை மிகவும் கொச்சையாக இழிவாக திராவிட இயக்க சுவற்றை பிராமண கடற்படையால் இடிப்பேன்னு இன்னைக்கு பேசுறான். அதற்கு முன்பாக தூய தமிழர்களை உருவாக்கி நான் ஒரு தனித்தீவை உருவாக்கி அங்க தூய தமிழர்களை கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு ஒரு ஊடகங்கள்லையும் சொல்றான், மேடைகள்லையும் சொல்றான். இவர் கூட இருக்கக்கூடிய சாட்டை தூய தமிழனா அப்படின்னு அவர் பார்க்கணும். ஏன்னா சாட்டையோட நிறம் நல்ல சிவத்த நிறம், இது தமிழருடைய நிறமா அல்லது சீமானுடைய உயரம் தான் தமிழருடைய உயரமா அப்படின்னு ஒரு கருத்து நடத்தினா கூட நல்லதா, அல்லது ஒரு பட்டிமன்றம் கூட நம்ம நடத்தலாம். சீமான் உயரம் தான் தமிழர்களின் உயரமா அல்லது சாட்டையின் நிறம் தான் தமிழர்கள் நிறமா அப்படின்ற ஒரு கருத்தை நாங்கள் பட்டிமன்றம் நடத்தினா கூட நல்லதுதான். ஏன்னா அதெல்லாம் அறிவியல் பூர்வமாக நம்ம விவாதிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இவன் எல்லா மேடைகளையும் போயிட்டு பெரியாரை பற்றி கொச்சையா பேசுவான், பெரியார் என்னத்தை புடுங்கினார்னு சொல்லிட்டு வா என்கிட்ட ஒண்டி கொண்டி பேசிப்பாரு, நான் வேணா அதுக்கு பதில் சொல்றேன், என்கிட்ட பேச யார் தயாராக இருக்குன்னு கேட்பான். தோழர் ட்ரைப்ஸ் கரிகாலன் அவர்கள் நேருக்கு நேராக பேச தயார்னு சொல்லி அறிவிச்சாரு, வரல. இப்போ கூட பாரதியாரை பற்றி என்கிட்ட பேசுறேன், என் பாட்டன் பாரதியாரை பற்றி பேசுவதற்கு யாராவது இருக்கீங்களா, யாருக்கு பேச தயாரான்னு கேட்கிறான். மதிமாறன் தயாராக இருக்கிறார், சீமான் போக தயாராக இருக்க மாட்டார். இப்ப நம்ம சீமானுக்கு இன்னொரு சவால் விடுறோம். உன் கூட இருக்கக்கூடிய சாட்டை அவருடைய இப்ப முத்துக்குமாரருடைய துணைவியார் தான் அவர் திருமணம் வச்சிருக்காரு. அவருடைய மாமனார் சாட்டை, இப்ப இருக்கிற சாட்டையுடைய மாமனார், நான் ஏற்கனவே சீமான் எங்க அந்த கல்லறையில படுக்கும்போது சொன்ன தகவலை சொன்ன அதே நபர் தான் நான் பேச தயாரா இருக்கிறேன், சீமான் எதிர்த்து வழக்கு போட்டாலும் சரி, சாட்டையும் வழக்கு போட்டாலும் சரி, நம்ம என்ன கேட்கிறோம்னா, அவர் தான் சொன்னாரு, சாட்டை அவருடைய தாயார் வந்து ஒரு சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த பெண். இன்னும் சொல்ல போனா இரண்டாவது மனைவி, அவங்க அப்பாவோட இரண்டாவது மனைவி. ஆனா அவன் மேடையில் என்ன சொல்லுவான்னா, நான் மறவேன் மறவேன் மறவேன்னு எல்லா மேடையிலையும் போய் பேசுறது. சாதியை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா நான் மறவன் நான் மறவன் மறவன்னு சொல்லுவான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் நிறமா இருப்பாங்க, கொஞ்சம் நிறமா இருப்பாங்க. அதுக்கு வரலாற்று காரணம் இருக்கிறது. என்ன வரலாற்று காரணம்னா, வேத காலங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சொல்றான் அவங்க வந்தேரிகள்ன்றான், அவர்கள் வந்து தெலுங்கர்கள்ன்றான். ஆனால் அவர்களுக்கு தெலுங்கு தெரியும், கன்னடமும் தெரியும், மலையாளமும் தெரியும், தமிழும் தெரியும். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தவிர்த்து தமிழ் மட்டுமே பேசக்கூடிய மக்களும் இங்கே வாழ்கிறார்கள். ஒரு வரலாற்று பூர்வமான செய்தியை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தோழர் மைனர் தோழர் ஒரு குறிப்பு எடுத்துக்கிறணும். ஏன்னா இது சாட்டைக்கு இந்த வீடியோ அவர் பதிவு செய்யறதுக்காக சொல்கிறேன் நான். அப்போ வேத காலங்களில் இப்போ இருக்கக்கூடிய அந்த சக்கிலியர் பிரிவை சேர்ந்தவர்களில் தாசர்கள்னு ஒரு பிரிவு இருக்கு, ஜானைகளை அப்படின்ற ஒரு பிரிவு இருக்கு. ரெண்டு பிரிவுகள் இருக்கு. இது ரிக்வேதத்தில் பதிவு செய்யப்பட்டது. ரிக்வேதம் 1:51-8 இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆரியர்கள் அந்த தாசர்களை அழிப்பதற்காக, அதாவது தமிழர்கள் என்று சொல்வதற்கு முன்னாடி திராவிடர்கள், திராவிடர் என்று சொல்வதற்கு நாகர்கள், நாகர் என்று சொல்வதற்கு முன்னாடி நாம் வந்து தாசர்கள் என்று அழைக்கப்பட்டோம்னு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அப்ப தாசர்கள் என்ற ஒரு பிரிவு பகடை சமூகத்தில், சக்கிலியர் சமூகத்தில் இருக்கிறாங்க. அவர்களை அழிப்பதற்கு இந்திரனிடம் போய் வேண்டி இருக்கிறார்கள். அவர்கள் எப்பவுமே யாகம் நடத்துவது தான் அவருடைய வேலை. அப்படி பார்ப்பனர்கள் யாகம் நடத்திருக்கிறார், ஆரியர்கள் யாகம் நடத்தியிருக்கிறார்கள். அப்படி யாகம் நடத்தி தாசர்களை படுகொலை செய்ய வேண்டும் என்று மிக கடுமையாக அவர்கள் யாகம் நடத்தியிருக்கிறார்கள். அவர்களால் அழிக்க முடியவில்லை. மீண்டும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ஆரிய பழங்குடிகளிலே ஒரு பிரிவான பஞ்சஜன்யா, அது இன்னைக்கு பஞ்சஜன்யா, ஜானா, ஜனா, ஜான அப்படின்னு சுருங்கி வந்திருக்கு. இன்னைக்கும் அந்த பிரிவில், அந்த சக்கிலியர் சமூகத்தில் கூடிய பிரிவில் அது இருக்கு. பகடைகள் இருக்கக்கூடிய அந்த தாசரிகளும் ஜானைகளும் பெண் கொடுத்து பெண் எடுத்துக் கொள்வார்கள். அப்படி பெண் எடுத்து, அதாவது ஆரிய பழங்குடிகளும் தாசர்களும் கலந்து விட்டார்கள். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாட்டை ஏன் சிவப்பா இருக்கான்றது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவனுடைய நிறம் ஆரியருடைய கலப்பு. நான் கேட்கிறேன், சீமானுக்கும் சரி சாட்டைக்கும் கேட்கிறேன், ஒண்டி கொண்டு நிப்போம் வா பேசுவோம் அப்படின்னு நீ சொல்ற இல்ல, நாளைக்கே டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நான் தயார், சீமானும் சாட்டை துரைமுருகனும் தயாரா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வெளியிடுவோம் அறிவியல் பூர்வமாக. நீ தமிழனா இல்லையா என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க தயாரா என்பதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கேள்வி. ஏனென்று சொன்னால், இவர்கள் பணத்திற்காக முழுக்க முழுக்க சீமானும் சரி சாட்டை துரைமுருகனும் சரி பணத்திற்காக நிறைய பேரை பேச வைத்து பெரியாருக்கு எதிராக பேச வைப்பதை ஒரு தொழிலாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடையே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தை இழிவுபடுத்துவதற்கு தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் இது? இந்த திராவிட கோட்டை சுவர் எப்படி கட்டப்பட்டது? 1953 தமிழர் தந்தை பெரியார் அவர்கள் குலக்கல்வி திட்டத்திற்காக கடுமையாக போராடினார். குலக்கல்வி திட்டத்திற்கு எதிராக 2 நாட்கள் மாநாடு நடத்தினார். 2 நாட்கள் மாநாடு நடத்தினார். அப்படி 2 நாட்கள் மாநாடு நடத்தும் போது அவர் புத்தரை தமிழ்நாட்டுக்கு 1953 அறிமுகப்படுத்தினார். ஏன் அறிமுகப்படுத்தினார்? ஆரியத்துக்கும் பௌத்தத்துக்கும் நடந்த போரை, ஆரியத்துக்கும் பௌத்தத்துக்கும் உள்ளான போர் தான் இந்தியாவுடைய வரலாறு என்பதை தமிழ்நாட்டில் பெரியார் அவர்கள் ஒரு மாநாடு போட்டு விளக்கினார். அதே சமயம் இரண்டாவது மாநாட்டில் அந்த குலக்கல்வி திட்டம் எவ்வளவு மோசமானது அப்படி என்பதை மிகவும் தெளிவாக 2 நாட்கள் மாநாடு நடத்தி அதை தெளிவுபடுத்தினவர் பெரியார். அப்ப பார்ப்பன கடப்பாறை, அந்த கடப்பாறையை கொண்டு வந்து இடிக்க நினைக்கிறார். இதை செய்தது யார்? ராஜாஜி. அந்த கடப்பாறை தான் ராஜாஜி, பார்ப்பன கடப்பாறை ராஜாஜி. அப்ப சீமான் எதை செய்ய விரும்புகிறார் என்று சொன்னால், மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்துவதற்கு சீமான் RSS வேலை செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் சக்கிலியனை தொட்டால் தீட்டு, சாணாரை பார்த்தாலே தீட்டு என்று சொல்லக்கூடிய அந்த மோசமான நடைமுறைகளை எல்லாம் இங்கே நடைமுறைப்படுத்துவதற்கு, இந்த தெருவில் அவன் நடக்கக்கூடாது, இந்த கிணற்றில் அவன் தண்ணி எடுக்கக்கூடாது, இவன் இவனை திருமணம் செய்யக்கூடாது, அவர் இவனை திருமணம் செய்யக்கூடாது, கோவிலுக்குள் இவர்கள் வரக்கூடாது, பட்டியல் சாதியினர் வரக்கூடாது என்கிற அந்த மோசமான நிலையெல்லாம் உருவாக்கிய பார்ப்பனியம் இன்னைக்கு சீமான் கையில கடப்பாறையை கொடுக்கிறது. திராவிட மாடல் அரசு கணினியை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சீமான் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், கடப்பாறையை வாங்கி வைத்துக் கொண்டு சமூக நீதியை இடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். ஒரு பாலியல் பொறுக்கி தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய தந்தை 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுத்தறிவாக இருக்கட்டும், மூடநம்பிக்கை ஒழிப்பாக இருக்கட்டும், சாதி ஒழிப்பாக இருக்கட்டும், சனாதன எதிர்ப்பாக இருக்கட்டும், இதையெல்லாம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய உயிர் போகும் வரை செய்த ஒரு தமிழ் தேசிய தந்தையை, தமிழ் தேசிய தந்தை தான் பெரியார். சீமான் யார்? RSS கைக்கூலி, அடியாள். இன்னும் சொல்ல போனா சீமான் உடன் இருக்கக்கூடியவர்கள் தோழர்களோட சொன்னாங்க, தற்கூரிகள் சொன்னாங்க. உண்மையாகவே இல்லை, அவர்கள் தற்கூரி அல்ல, மனநோயாளிகள். என்ன சொன்னாலும் கை தட்டுறான், என்ன சொன்னாலும் கை தட்டுறான். தோழர்கள் சொன்னாங்கல்ல, ஆமா ஓட திருப்பி போட்டு அதுல போயிடலாம், அதுக்கும் கை தட்டுறான். பிராமண கடப்பாறை கொண்டு இடிப்புன்னு சொன்னா அதுக்கும் கை தட்டுறான். இந்த பாப்பா எல்லாம் வேடிக்கை மட்டும்தான் பாப்பா, எதுக்கு ஆக மாட்டான் பாப்பான்னு சீமான் சொன்னா அதுக்கும் கை தட்டுறான். அப்ப இவர்கள் யார் என்று சொன்னால் தற்கூரிகள் எல்லாம் அல்ல, சீமான் அவர்களை மனநோயாளிகளாக உருவாக்கி வைத்திருக்கிறார்.
உண்மையிலே மனநோயாளியாக உருவாக்கி வைத்திருக்கிறார். அப்படி மனநோயாளிகளாக திராவிட இயக்கத்திற்கு எதிராக, தமிழர் தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிராக, திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எதிராக ஒரு பொய்யை சொல்லி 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 ஒரு மனநிலையை இன்னைக்கு வந்து ஒரு மைண்ட் செட்டப்பை வந்து அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்ப்பனியம் ஏற்கனவே செய்தது, பார்ப்பன ஊடகங்கள் செய்தது. பார்ப்பன ஊடகங்கள் செய்ததை தான் இன்னைக்கு சீமான் செய்து கொண்டிருக்கிறார். எந்த நோக்கத்திற்காக செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பார்ப்பனர்கள் மீண்டும் இங்கே வடமாநிலங்களைப் போல கலவரம் செய்வதற்கு, வடமாநிலங்களைப் போல நம்மை அடிமைப்படுத்துவதற்கு, வடமாநிலங்களைப் போல அவர்கள் ஆட்சியில் அமர்வதற்கு இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாமிய அடையாளத்தோடு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்களை பேச வைக்கிறான். என்ன நோக்கம்? பெரியாரை முதலில் அயோத்திதாச பண்டிதருக்கு எதிராக நிறுத்தினான். பெரியாரை முத்துராமலிங்க பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு எதிராக நிறுத்தினான். பெரியாரை இன்றைக்கு பாரதிக்கு எதிராக நிறுத்துகிறான். சரி, பாரதி யாரு? உண்மையிலே பாரதி எந்த நோக்கத்துக்காக கவிதை எழுதினார்? அவர் தான் சொல்றாரு, செந்தமிழ் நாடும் என்னும் போதினிலே அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தா போதுமா? அந்த செந்தமிழ் எதிலிருந்து உருவாகிறது என்று பாரதி சொல்கிறார். செந்தமிழ் என்று தமிழ் உருவானதே சமஸ்கிருதத்திலிருந்து தான் சொல்றாரு. தமிழ் சிவன் பெற்றதுதான் தமிழ் என்றாரு. அதை விட மோசமாக இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார். ஆரிய மைந்தன் அகத்தியன் கண்டெடுத்த ஒரு வேதியன் தான் தமிழ் அப்படிங்கிறான் பாரதியார் சொல்றார். ஈன பறையனும் இங்குண்டு இருப்பினும் அந்நியனுக்கு என்ன வேலை அப்படின்னு பாரதியார் சொல்றார். ஈன பறையன் என்ற ஒரு இனத்தை உருவாக்கி வைத்ததனால தான் அந்நியன் இங்கே எளிதாக புகுந்தான் என்று நம்முடைய தலைவர் பெரியார் அவர்கள் சொல்கிறார். நாமும் வந்து பார்த்தீங்கன்னா நுனிப்புல் மேய்வதை போல பாரதியை மேலோட்டமாக படித்துவிட்டு அல்லது பாரதியினுடைய சில கவிதைகளை மட்டும் எடுத்து இங்கே பாடப்புத்தகங்களே வைத்ததினுடைய விளைவு இன்றைக்கு சீமான் போன்றவர்கள் பாரதியை முன்னிறுத்தும் போது பாரதி உண்மையிலே சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம கிட்ட இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. செந்தமிழ் நாடு எனும் போது நிலையிலே பாட்டு பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக அந்த கஞ்சா குடிக்கிறவனோட பழகணும்னா சீமான் மாதிரி தான். கஞ்சா குடிக்கிறவன் சாராயம் குடிக்கிறவன் பேசணும்னா கொஞ்சம் ரசனையா இருக்கும், ரொம்ப ரசிப்புத்தன்மையா இருக்கும். சீமான் பேசினா எப்படி மேடையில் பேசினா ரசிப்புத்தன்மையா இருக்கும், அது மாதிரி அந்த மாதிரி தான் அவங்க அப்ப நபரவர்களும் அப்படி பேசுவாங்க. என்னன்னா ஒருத்தன் இப்படியே பாட்டே போடுவான், என் மண்டை வலிக்குது இழுக்காட்டி, என் தொண்டை வலிக்குது இழுக்காட்டி கஞ்சா அப்படின்னு பாட்டு பாடுவான். இதை ஏன் சொல்றேன்னா, இப்படி ரசனையா பேசக்கூடியவர்கள் அவர்கள். இப்படி ரசனையா பேசி காந்தி வாங்கி கொடுத்தார் சுதந்திரம், அது கஞ்சா குடிப்பதற்கு எங்களுக்கு இருக்குல்லன்றப்ப வருந்துறோம் அப்படின்றான். காந்தி சுதந்திரம் வருந்துறோம்னு இது வந்து ஒரு சிறந்த கவிதையாக மாறிடுமா? உள்நோக்கம் என்ன? அதில் உள்ளே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பாரதியை உள்ளே படித்தோம் என்று சொன்னால் தமிழை அகத்தியன் உருவாக்கினான். அகத்தியன் என்பதே கற்பனை கதை. ஆனால் அகத்தியன் தான் தமிழ் மொழியை உருவாக்கினான். அவன் வேதத்தில் வித்தையானவன் என்று பாரதி பாடியிருக்கிறார்.
ஆக பாரதி என்பவர் முழுக்க முழுக்க ஒரு, அதாவது இன்றைக்கு RSS என்ன செய்யுதோ அதை தான் அன்னைக்கு அவர் செஞ்சார். காசியில் உரையை பேசி உரையாடினால் அது காஞ்சியிலே கேட்க வேண்டும், காஞ்சியிலே கேட்பதற்கான கருவிகள் செய்ய வேண்டும்னு பாரதியார் பாடியிருக்கிறான். ஏன் காசிக்கு காஞ்சிக்கு நீ சொல்ற? உன் நோக்கம் என்ன? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருக்கோம், பேசியிருக்கிறோம். அதுதான் பொதுவாக எல்லாரும் பேசக்கூடியது. நீ காசியவும் காஞ்சியும் ஏன் சொல்ற? காஞ்சி என்பது சங்கரமடம், காசி என்பது இன்னைக்கு என்ன செய்யறாரு மோடி? இன்னைக்கு என்ன செய்யறாரு? காசி தமிழ்ச்சங்கம் ஆளுநர் அங்க போய் நிற்கிறாரு. காசி தமிழ்ச்சங்கத்தை அவர்கள் உருவாக்கிறார்கள். 100 ஆண்டுகள் இது இன்னைக்கு பேசுறான் ஆளுநர், இன்னைக்கு பேசுறாரு மோடி, இன்னைக்கு பேசுறாரு. ஆனா இது 100 ஆண்டுகளுக்கு முன்னே பாரதி பேசியிருக்கிறார். அப்ப பாரதி எவ்வளவு இந்துத்துவத்தை உள்வாங்கி எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார் அப்படி என்பதெல்லாம் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதான் பெரியாருடைய பார்வையில் பார்த்தால் மட்டும்தான் இதெல்லாம் விளங்கும், இதெல்லாம் புரியும். இல்லை என்று சொன்னால், நாம் பெரியாருடைய பார்வையில் பார்க்கவில்லை என்று சொன்னால், காந்தியை நுனிப்புல் மேய்வது போல் மேலோட்டமாக சில கவிதைகளை முன்னிறுத்தி நாம் பேசினோம் என்று சொன்னால் நமக்கான வீழ்ச்சியை அதில் தொடங்கிவிடும் என்பதில் நாம் இனிமேலாவது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாமு ஏகாசா இன்னைக்கு அவங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் வந்து, கலைஞர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வக்காலத்து வாங்குவது போல் பாரதியை தூக்கி பிடிப்பு, இன்னும் பாரதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் மேற்கு வங்கத்தில் வீழ்ந்தீர்கள்? ஏன் திரிபுராவில் நீங்கள் வீழ்ந்தீர்கள்? ஏன் கேரளாவில் வீழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதெல்லாம் நீங்க கணக்கில் எடுக்கணும். ஏன்னா இதான் அப்படிதான் பாரதியார் போன்ற யாராவது ஒரு கவிஞர்களை நீங்க கையில் எடுத்துக்கிறது, பார்ப்பனிய எதிர்ப்பு விஷயத்துல ஒரு நடுநிலை போக்கை கையாளுவது, தமிழர் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் ஏன் நோட்டாவை பாஜக தாண்ட முடியவில்லை? ஏன் RSS இங்கே கால் ஊன்ற முடியவில்லை? ஏன் RSS எதிர்த்து கடுமையாக இங்கே போராடி கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர் எழுத்தாளர் கலைஞர் சங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பாரதியை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தூக்கி பிடிக்க வேண்டியது பெரியார். பெரியாரை நீங்க இந்தியா முழுவதும் கொண்டு போகணும். மாயாவதி கொண்டு போக நினைக்கிறார். நீங்கள் இந்தியா முழுவதும் பெரியாரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கேரளாவில் பெரியாரை சேர்க்க வேண்டும். இன்னைக்கு கேரளால திருவனந்தபுரம் மாநகராட்சி இன்னைக்கு பாஜக பிடிச்சிருக்கு. ஏற்கனவே சுரேஷ் கோபி எம்பி அங்க வெற்றி பெற்றிருக்கிறார். என்ன காரணம் என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் தான் இந்தியா முழுமைக்கான ஒரு சங்கிகளை விரட்டி அடிப்பதற்கு சரியான ஒரு நபர் என்று சொன்னால் தமிழர் பெரியார் மட்டும்தான். அது இந்தியா முழுவதுக்கும் பெரியார் தேவை. தமிழ்நாட்டில் பெரியார் இருப்பதால் தான், பெரியாருடைய கொள்கைகள் இருப்பதால் தான், பெரியாரிஸ்கள் எங்களை போன்ற பெரியாரிஸ்கள் இருப்பதனால தான் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக பல இடங்கள் நோட்டாவை தாண்ட முடியாத ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறோம். இன்னைக்கு சீமானை ஏன் இப்படி புழக்கிறோம் என்று சொன்னால், RSSக்கு ஆதரவாக RSS கொடுக்கக்கூடிய பணத்தை பெற்றுக்கொண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பாலியல் வேலைகளை சேட்டைகளை செய்து கொண்டு இன்றைக்கு தமிழ் தேசிய தந்தை பெரியாரை சீமான் எதிர்க்கிறான் என்று சொன்னால் அவனுடைய வாளை ஒட்டா நறுக்குவதுதான் நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும்.
தோழர்கள் சொன்னதை போல இதை வந்து ஒரு அரங்கத்துக்குள் நடத்தாமல் தெருமுனை பிரச்சாரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சாமானிய மக்களிடத்திலும் சீமான் பேசுவது பொதுவா ஒரு கஞ்சா குடிகள் அல்லது சாராயம் குடிக்கிறவன் பேச்சு இனிமையா ரசிக்கும்படியா இருக்கிறதுனால இல்லை சீமானுடைய பேச்செல்லாம் போய் ரசிக்கும்படியா ஆயிடக்கூடாது. நாம் வரலாற்று உண்மைகளை தெரு தெருவாக தெருமுனை பிரச்சாரம் மூலமாக, திண்ணை பிரச்சாரம் மூலமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. திருப்பரங்குன்ற பிரச்சனை சீமானுடைய 3 நாள் தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா 3-4 நாட்களாக சீமான் எதுவுமே வாய் திறக்கவில்லை. ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை வைத்து பெரியாருக்கு எதிராக பேச வைக்கிறான். அங்கே இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. விசிகா தலைவர் திருமாவளவன் கூட அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டார். இதுவரைக்கும் இவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்களா? முப்பாட்டை முருகன் சொல்றான், நம்மளும் போய் முருகன் தமிழ் கடவுள்ன்ற பேர்ல போய் விழுந்துடுறோம். கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொன்ன தமிழர் தந்தை பெரியாருடைய வழியை தான் நாம் கடைபிடிக்கணும் தவிர தமிழ் கடவுள் முருகன்ற வேலை நம்ம இறங்கக்கூடாது. தமிழ் கடவுள் முருகன் சொன்னோம்னா முப்பாட்டை முருகன் அவன் வருவான். அவன் பின்னாடி சங்கி வந்து முருகனுக்கு நீ கிடா வெட்டக்கூடாதுன்னுவான், ஆடு வெட்டக்கூடாதுன்னுவான், நான் அங்கதான் மலையில தான் தீபம் ஏற்றுவான். கடவுள் இல்லைன்னா கடவுள் இல்லை தான். பெரியாருடைய அந்த பாணியை விட்டு விலகினோம் என்று சொன்னால், சந்தர்ப்பவாத அரசியலுக்கு சென்றோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டை வட மாநிலத்தை போல் மாற்றி விடுவார்கள். எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். திருப்பரங்குன்ற பிரச்சனை இல்லை, பத்திரிகையாளர் கேட்டவிக்கு மட்டும் செய்தியை சொல்லிட்டு எந்த விதமான ரியாக்ஷன், எந்த ஒரு போராட்டம் இப்போ வரைக்கும் எடுக்கல, எந்த விதமான போராட்டம் எடுக்கல. தமிழ் தேசத்துக்கு எதிரான அத்தனை வேலைகளையும் ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் என்ன போராட்டம் எடுத்திருக்காங்க? அப்ப இதையெல்லாம் அந்த மனநோயாளிகளுக்கு குணப்படுத்தும் விதமாக நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. சீமானை பின்பற்றக்கூடிய மனநோயாளிகளுக்கு நாம் தெளிவாக இதையெல்லாம் விளக்கி சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன்னா அவர்களை குணப்படுத்தணும், குணப்படுத்தி ஆகணும். அந்த நபர்களை எல்லாம் குணப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு நமக்கு. திருப்பரங்குன்றத்தில் இன்றைக்கும் அந்த ராம ரவிக்குமாருடைய செயல்பாட்டுக்கு எதிராகவோ அல்லது சங்கிகளுக்கு எதிராகவோ எந்த விதமான போராட்டத்தையும் செய்யல. ஆனால் அங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய அந்த ஹேர்பின் பெண்ட் அந்த வளைவுல வந்து பாத்தீங்கன்னா தவிடூர்ல வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய பெயரை வந்து இன்னைக்கு அழிக்கிறான். நாம் தமிழர் கட்சிக்காரன் போய் அந்த மண்டையில மனநோயாளிகள்லாம் சேர்ந்து போய் அதை அழிக்கிறான், அழிச்சு மறிச்சு விட்டுறான். இன்னைக்கு நம்ம தோழர்கள் அதை வெற்றிகரமாக மாற்றினால் கூட தமிழ்நாடு அரசு அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனா சீமானை நாம் எதுவும் செய்ய வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள் சாட்டையே கொலை பண்ணிடுவான், சாட்டையே படுகொலை பண்ணுவான், நிச்சயமா படுகொலை பண்ணுவான். ஏன்னா இவர்களுக்கான உறவு என்பது கொள்கை உறவு அல்ல, பண உறவு, மணி மைண்டு தான். சீமானுக்கும் இருப்பது மணி மைண்டு தான், சாட்டை துரைமுருகனுக்கு இருப்பது மணி மைண்டு தான். சாட்டை துரைமுருகனே சீமானை படுகொலை செய்வான், எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும்.
இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அவர்களுடைய RSS பணம் நான் அதிகமாக வாங்குறேன், நீ அதிகமாக வாங்குறேன்னு அவங்களுக்குள்ள போட்டி வரும். அப்படி வரும்போது சத்தமெல்லாம் வேலையை முடிச்சுடுவான் சாட்டை துரைமுருகன். ஏன்னா அதுல கொஞ்சம் விவரமானவனா இருக்கான். நிச்சயமாக அவனை முடிச்சு விட்டுருவான், சீமானை முடிச்சு விட்டுருவான். அதுக்கப்புறம் அவருடைய மனைவியும் சரி அவருடைய பிள்ளையும் சரி தூய தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி இந்த மனநோயாளிகளை வீடு தேடி போய் அடிப்பான். இவர்கள் தூய தமிழர்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சியை கைப்பற்ற பார்க்கிறார்கள், எனவே நான் இவர்களை படுகொலை செய்வோம் சொல்லி அந்த மனநோயாளிகளாம் சீமான் வீட்டு முன்னாடி போய் நிற்பான். இது நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மனநோயாளி கூட்டத்தை தான் சீமான் உருவாக்கி வச்சிருக்காரு. சிந்திக்கக்கூடிய நபர்களை சீமான் உருவாக்கவில்லை. நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். பெரியாருடைய கொள்கையை மிக தெளிவாக பேச வேண்டும். முப்பாட்டன் முருகன் அந்த இதுக்கெல்லாம் போகக்கூடாது. உண்மையிலே முருகன் யார் என்று சொன்னால் முருகன் சுமேரியர்களுடைய கடவுள். அவர் தமிழ் கடவுள்லாம் கிடையாது. சுமேரியர்களுடைய கடவுள். சுமேரியர்கள் வணங்கக்கூடிய கடவுள் முருகன் தான். ஷினமுகா அப்படின்ற ஒரு பேர்லயே அவங்க வணங்குவாங்க. ஷினமுகா, நம்ம சண்முகான்றோம்ல, அதனுடைய தொடர்ச்சி இருக்கு. அது ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு. அந்த செய்தியை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா தமிழ் முருகன் முப்பாட்டன் நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிற போனோம்னா சங்கி சீமான் இங்கே பல்வேறு வேலைகளை, துரோக வேலைகளை செய்வான் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு பெரியார் அவர்கள் சொன்னதை போல ஜாதி பற்று, மதப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, கடவுள் பற்றை விட மனித பற்றே மேலானது என்பதை நாம் இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.